Hi friends, welcome to Kavi Minutes. இன்னைக்கு சைக்கிள் மலரும் நினைவுகள் எப்படி வந்துச்சுன்னு பாக்குறீங்களா? இங்க பாருங்க, பின்னாடி ஒரு சைக்கிள் இருக்கு பாருங்க, தெரியுதானே? என் பசங்க வந்து இந்த சைக்கிள் தான் வேணும்னு ஒரு ஆறு மாசமா நச்சு இதை வாங்கினானுங்க. இது லேட்டஸ்ட் சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது பாத்தீங்கன்னா அந்த அந்த சை டைப் ஆஃப் சைக்கிளுக்கு ஸ்டாண்டு கிடையாது. அதை நிமித்தி வைக்கிறது பெரிய கஷ்டம் எனக்கு. இவனுக்கு பாட்டுக்கு படுக்க வச்சுட்டு போயிடுவானுங்க. ஐயோ ஸ்கிராச் ஆயிருமேன்னு எனக்கு மனசு தாங்காது. நான் நிமித்தி வைப்பேன், ஆனா காத்துல சொத்துன்னு கீழே விழுந்துரும். அதுக்கப்புறம் என்னடா பண்றதுன்னு யோசிச்சு அப்புறம் ஒரு எஸ் ஹூக் இருந்தது. அந்த எஸ் ஹூக்கை போட்டு அந்த பால்கனியோட அந்த ரெயிலிங்ல வந்து அதை மாட்டி விட்டு நிக்க வைக்கிறது. இன்னைக்கு மழை வருது, கொஞ்சம் சைக்கிளை பார்த்து வைங்கப்பான்னு சொன்னதுக்கு தலைகீழா வச்சுட்டானுங்க. அதாவது ஹேண்டில் பேரும் சீட்டும் தரையில இருக்கு, டயர் ரெண்டும் மேல இருக்கிற மாதிரி தலைகீழா வச்சிருந்தானுங்க. ஸோ அதை பார்த்தோம்னா எனக்கு சிரிப்பு வந்துச்சு. அப்ப நம்மளோட சைக்கிள் ஞாபகங்கள்லாம் வந்துச்சு. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நிச்சயமா உங்க ஒவ்வொருத்தருக்கும் உங்களோட சைக்கிளோட ஏதாச்சும் நினைவுகள் இருக்கும், அதை நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. எங்க அப்பா வந்து ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்போ எனக்கு ஒரு புது பிஎஸ்ஏ எஸ்எல்ஆர் சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு. அது பாத்தீங்கன்னா இன்னைக்கு போய் வாங்கிடலாம், நாளைக்கு போய் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு நாள் லாஸ்ட்ல நெருக்கத்துல தள்ளி தள்ளி போட்டு அப்புறம் ஒரு நாள் நச்சி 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 வாங்குவோம் பாத்தீங்களா. அன்னைக்கு வாங்கிட்டு வந்த உடனே அன்னைக்கு காலையில இருந்து அந்த சைக்கிளை வந்து எல்லாரும் ஓட்டி, நான் ஓட்டி, என் தம்பி ஓட்டி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நான் அதை வந்து உள்ளே எடுத்து வைக்கல. ஏன் பார்வையே அப்படி வாசல்லே வச்சிருந்தேன். பிள்ளைங்க எல்லாம் பார்க்கட்டும், எங்க தெருவில் யார்கிட்டயா பிள்ளைங்கள்ட்ட சைக்கிள் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ்ட எல்லாம் அப்படி கொஞ்சம் ஒரு பந்தாவா கெத்தா அதை அப்படியே வச்சிருந்தேன். அப்புறம் நைட்டு என்ன சொன்னேன், இந்த சைக்கிளை வந்து நான் தான் வீட்டுக்குள்ளார வச்சு கதவை லாக் பண்ணுவேன், என் தம்பி செய்யக்கூடாது அப்படின்னு எங்க அம்மாட்ட சொல்லியிருந்தேன். என் தம்பி சரி சரி தான் ஒத்துக்கிட்டு இருந்தான், அது எனக்கு வாங்கின சைக்கிள் தானே. அப்புறம் என்ன பண்ணா, நைட்டு போய் நான் சாப்பிட்டுட்டு வரத்துக்குள்ளார டபால்னு சைக்கிளை தூக்கி உள்ள வச்சு லாக் பண்ணிட்டான். அதாவது இந்த வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் சாக்கடை இருக்கும் இல்லையா, அதை வந்து இப்படி அதை தாண்டி உள்ள வச்சு கிரில் டோர் லாக் பண்றது. நான் வந்து வந்து பார்த்த உடனே எனக்கு வந்துச்சு பாருங்க ஆங்காரம். எப்படி இவன் வந்து என் சைக்கிள் எடுத்து வச்சான், இவனை யார் உள்ள வைக்க சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளாரே உட்காந்து ஒரே அழுக. அப்புறம் எங்க அம்மா வந்து சமாதானப்படுத்தி, ஏன் இப்படி வந்து சைக்கிள் வாங்கி மொதல் நாளே இப்படி அழுகுற, வேணா ஒண்ணு பண்ணு, நீ வேணா அதை எடுத்து வெளியே வச்சு நீ ஒரு தடவை உள்ள வை அப்படின்னு எங்க அம்மா ஐடியா கொடுத்தாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐடியா நல்லா இருக்கே அப்படின்னு அந்த சைக்கிளை தூக்கி வெளியே வச்சு ஒரு கால் மணி நேரம் உட்காந்துருந்து அங்கேயே உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் நான் உள்ள தூக்கி வச்சு லாக் பண்ணேன். லாக் பண்ணிட்டு அந்தாண்ட போனேன் பாருங்க, என் தம்பி இவன் என்ன வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அவன் மறுபடியும் அதை எடுத்து வெளியே வச்சுட்டு அவன் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்து இருந்துட்டு அதை தூக்கி உள்ள வச்சிருந்திருக்கான். இது தெரிஞ்சிருச்சு. அப்புறம் திருப்பி நானும் போய் ஒரே சண்டை, எனக்கும் என் தம்பிக்கும், நீ எப்படி சைக்கிளை வைப்ப, நான் எப்படி சைக்கிளை வைப்பேன்னு ரெண்டு பேரும் புடிச்சிட்டு சண்டை அப்படி போட்டுட்டு இருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா நான் உடனே மறுபடியும் அதை எடுத்து வெளியே வச்சு அஞ்சு நிமிஷம் கழிச்சு உள்ள வைக்கிறது, திருப்பி அவன் எடுத்து வெளியே வச்சுட்டு உள்ள வைக்கிறது, இப்படியே ஒரு மூணு நாலு ரவுண்டு பிரச்சனை போயிட்டே இருந்தது. அப்புறம் எங்க அம்மா வந்தாங்க, இன்னும் ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும் கண்ணம் பழுத்துரும், சைக்கிள் கீக்கெல்லாம் விட்டு எரிஞ்சிருவேன் பாரு அப்படின்னு எங்க அம்மா திட்டினதுக்கு அப்புறம் சமாதானமாயி அதுக்கப்புறம் எப்படியோ விட்டு யார் கடைசியா வச்சோம் ஞாபகம் இல்லை, செட்டில் ஆயிட்டோம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சைக்கிள் வந்து அவ்வளோ ஒரு ஒரு ப்ரைடு. அப்படியே அந்த டியூஷன் போறதுக்கு என்ன, ஸ்கூலுக்கு போறதுக்கு என்ன, தெருவுலயே தெருவுலயே ஒரு நாலு வீடு தள்ளி இருக்கிறவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூட இங்க இருந்து சைக்கிள் போய் அவங்க வீட்டுல ஸ்டாண்டு போட்டுட்டு நிறுத்திட்டு பண்றது. அதுல ட்விஸ்டே என்ன தெரியுமா, ஒரு வாரம் மட்டும் தாங்க நாங்க ஒழுங்கா அந்த சைக்கிளை தூக்கி உள்ள வச்சு வாசல்ல வச்சு லாக் பண்ணோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த சைக்கிள் அது பாட்டுக்கு ரோட்ல நிக்கும். எங்க அம்மா சொல்லுவாங்க, ஐயோ தெருவுல எல்லாரும் தூங்கிட்டாங்க, விளக்கெல்லாம் அணைச்சிட்டாங்க, வந்து உள்ள வைங்க, யாராச்சும் எவனாச்சும் தூக்கிட்டு போற போறான், அட நாய்ங்களா, ஏதாச்சும் ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் வாங்கலேன் வாங்கலேன்னு எங்க அம்மா அப்படி கெஞ்சுவாங்க. ரெண்டு பேரும் பேசாம படுத்து தூங்கிட்டு இருப்போம். அது மாதிரி எந்த பொருளுமே புதுசா இருக்கிற போது நமக்கு அவ்வளோ ஒரு அட்ராக்ஷன் அது மேல. ஸோ அந்த மாதிரி நினைவுகள்லாம் வந்து ரொம்ப இனிமையா இருக்கு. திடீர்னு நினைச்சு பாக்குறப்ப இன்னைக்கு இவனுங்க சைக்கிள் இல்ல இவனுங்க பண்ண கூத்த பார்த்த போது எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. உங்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி நினைவுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சுவாரஸ்யங்கள் மலரும் நினைவுகளை பேசுவோம். நன்றி.